தோட்டத்தில் பூத்த மல்லிகை மொட்டுகளை பறித்து வந்து சரமாக தொடுத்தாள் புவனா. அருகில் குழந்தையை மடியில் படுக்க வைத்து நந்தினி தூங்க வைத்து கொண்டிருக்க, அக்கா நான் ஒன்று சொல்லட்டுமா, தப்பா நினைக்க மாட்டீங்களே? பீடிகையுடன் புவனா ஆரம்பிக்க, அப்படி என்ன கேட்க போற, கேளு புவனா. நேத்து ரகு அத்தான் விவரமா சொன்னாரு. இருக்கட்டுமே, இப்ப எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்துச்சு, டோனர் மூலம் கருமுட்டை வாங்கி ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு, அதை பத்தி பேசி போன என் என் மூலமா வர குழந்தையை தான் அவர் எதிர்பார்த்தாரே தவிர அவருக்கு இதில் இஷ்டமில்லை புவனா. நானும் அதை தான் நினைக்கிறேன். இந்த பேச்சை விட்டுடுவோமே. இத இந்த அஜய் செல்லம் என்னை பெரியம்மான்னு கூப்பிடுவானே, அது போதும் எனக்கு. தூங்கும் குழந்தையின் கன்னத்தில் முத்தமிடுகிறாள். உங்களை நினைச்சா கஷ்டமா இருக்குக்கா. உடம்பில் நல்ல ரத்தம் ஓடுது, குழந்தையின் அருமை தெரியாது. நாளாக மனசுக்குள் ஒரு வெறுமை வந்து உட்கார்ந்துக்கும். அவர்கள் பேசுவதை கேட்டபடி அங்கு வந்த கிரி, புவனா என்ன பேச்சு இது? அதான் அண்ணி இந்த பேச்சை விடுன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் திரும்ப திரும்ப அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற. அவங்க அவங்க வாழ்க்கையை எப்படி நடத்தணும்னு அவங்க உங்களுக்கு தெரியும். கல்யாணமாகி மூணு வருஷத்துல இரண்டு குழந்தைக்கு தாயாயிட்டாங்க கர்வத்துல பேசுற மாதிரி இருக்கு. கிரி கோபமாக சொல்ல, நான் நல்லதை நினைச்சுதான் சொன்னேன், உங்களுக்கு தப்பா தெரியுது. இனி நான் வாயே திறக்க மாட்டேன், போதுமா? ஆத்திரம் அடைக்க சொன்ன புவனா கட்டிய மல்லிகை சரத்தை அப்படியே போட்டுவிட்டு நந்தினியின் மடியில் தூங்கும் குழந்தையை எடுத்துக்கொண்டு வேகமாக உள்ளே போக, என்ன தம்பி இது, ஏன் இப்படி கோபமா பேசுனீங்க? பாவம் புவனா மனசு கஷ்டப்பட்டிருக்கும். இல்ல அண்ணி, அவங்க உங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் அதோட வலி தெரியும். நான் சரியாதான் பேசினேன். தோட்டத்தில் தனிமையில் ஏதோ யோசித்தபடி நின்று கொண்டிருக்கும் ரகுவிடம் வருகிறாள் வைதேகி. ரகு, எங்களுக்கு குழந்தை இல்லாதது ஒரு பிரச்சனை இல்லை, நாங்க சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு பார்த்தாலே அப்படி தெரியலையே, இதற்கு மாற்று வழி இல்லையாப்பா? என்னம்மா வழி? விஞ்ஞான பூர்வமா நடக்க நடக்குதுன்னு தெரிஞ்சா அப்ப அப்பா சொன்ன மாதிரி ஏதாவது அற்புதம் நிகழ்ந்தாதான் உண்டு. நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? பேரன் பேத்தின்னு கிரி மூலமா பார்த்தாச்சு, அப்புறம் என்னம்மா? என்னப்பா இப்படி பேசுற? உன் குடும்ப வாரிசை நாங்க பார்க்க வேண்டாமா? டாக்டருக்கு படிச்சு மக்கள் உயிரை காப்பாற்று புனித தொழிலை செய்யற கடவுள் உன்னை ஏன் ஏன் இப்படி போய் சோதிக்கிறாரோ? சரி பாப்போம், இதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும். நீயும் நந்தினியும் மனசு விட்டு விடாமல் தைரியமாக இருங்க. மகனிடம் ஆறுதலாக பேசுகிறாள் வைதேகி. காரில் திருச்சிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீ கவனிச்சியா நந்தினி, வழக்கமா கிராமத்தில் போனா போன வர உற்சாகம் குறைஞ்ச மாதிரியே இருக்கு இல்லையா? நம்ம விஷயம் கேள்விப்பட்ட பிறகு ஆளுக்கு ஒரு யோசனையில் இருந்தாங்க. அம்மா ஆறுதல் சொன்னாங்களே தவிர அவங்க மனசுல ஆயிரம் யோசனை.
நம்மளால அவங்க சந்தோஷமே குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, உங்க தம்பி தேவையில்லாம புவனாவை கோச்சிக்கிட்டாரு. எனக்கு யோசனை சொல்ல போய் பட்டுன்னு சத்தம் போட்டு பேசிட்டாரு. எனக்கு சங்கடமா போச்சு. எனக்கு ஒண்ணு மட்டும் தோணுது நந்தினி, இப்போதைக்கு கிராம பக்கம் போக வேண்டாம், அவங்கள நிம்மதியா இருக்கட்டும். பதில் சொல்லாமல் மௌனமாகிறாள் நந்தினி. அதிதி வெளியே போய் விளையாடுமா, அப்பாவுக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகுது, கிளம்பணும். அப்பா தம்பி பாப்பா கூட விளையாடுடா. ஓகே. அவன் பக்கத்தில் உட்கார்ந்து சமத்த விளையாடணும். ரூம் கதவை திறந்து உள்ளே வருகிறாள் புவனா. அதிதி, லட்சுமி அக்கா கூப்பிடுறாரு, போய் குளிச்சுட்டு வா. குழந்தைகளை கவனிக்க ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்திருந்தாள். அதிதி போக, உங்களுக்கு டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிடலாம். என்ன புவனா, இன்னும் உன் கோபம் குறையலையா? கிராமத்திலிருந்து வந்ததிலிருந்து சரியா முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிற. மனைவியின் அருகில் வருகிறான் கிரி. போதும், இனி உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்? நல்லதுதான் சொன்னேன். உங்க அண்ணன் குடும்பத்தில் குழந்தை பிறந்தால் என்ன, பிறக்காட்டினா எனக்கு என்ன? தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ணாதீங்க. சாரி புவனா, கோவப்படாத. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அவங்க முடிவு பண்ண வேண்டியது. அண்ணன் குடும்பமாக இருந்தாலும் நாம தலையிட முடியாது. இருக்கட்டும், அதுக்காக கல்யாணமாகி மூணு வருஷத்துல இரண்டு குழந்தைக்கு தாயாட்டுங்கிற கர்வத்துல பேசுறேன்னு சொன்னீங்க, அதை எப்படி சொல்லலாம்? அதான் சாரி சொல்றேனே இல்லையா? அவள் முகம் முகவாட்டை பிடித்து கெஞ்ச, சரி சரி, எங்க பரம்பரையில அப்படி யாருக்கும் குழந்தை இல்லாம இருந்ததில்லை. எனக்கு என்னவோ உங்க அண்ணன் வேறு நல்ல இடத்துல பெண் பார்த்துக்கலாம்னு தோணுது. அவர் இருக்கிற அழகுக்கும் படிப்புக்கும் இவங்க பொருத்தம் இல்லை. அது மட்டும் இல்ல, ஒரு தடவை பேசும்போது நந்தினி அக்கா சொன்னாங்க, அவங்க ரொம்ப வருஷமா பெரிய மனுஷி ஆகலையாம். சாமிக்கெல்லாம் வேண்டி பத்தொன்பது வயசுலதான் வயசுக்கே வந்தாங்களாம். ஆரம்பத்துல இருந்து அவங்க கிட்ட குறை இருந்திருக்கு. அதை மறைச்சு கூட அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணிருக்கலாம். எதுக்கு புவனா தேவையில்லாத பேச்சு, விட்டுடு. அப்படி சொல்ல முடியும் மா? அத்தை மாமா எவ்வளவு வேதனைப்படுறாங்க தெரியுமா? இந்த பேச்சை தொட விட்டுடுவோம். என் புவனாவுக்கு கோபம் போயிடுச்சு இல்லையா, அது போதும். அவளை தன்னோடு சேர்த்து அணைக்கிறான். கிரி ஆபீஸ்க்கு கிளம்பி போக அஜய் தொட்டில் தூங்கி கொண்டிருக்க அதிதி லட்சுமியுடன் வாசலில் விளையாடி கொண்டிருந்தாள். குளித்துவிட்டு வந்த புவனா செல்போன் அழைப்பதை பார்த்து அம்மா தான் கூப்பிட்டிருக்கிறாள். ஆவலாக ஆன் செய்கிறாள். அம்மா எப்படிம்மா இருக்க? நான் இருப்பது இருக்கட்டும். என்ன புவனா கையில் போன் வச்சிருக்க? அப்பா அப்பா இல்லாம அம்மா தனி மனுஷியா இருக்காளேன்னு ஒரு போன் பண்ணி விசாரிக்கிறியா? என்னம்மா இது, இரண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பொழுது விடுறது பொழுது போறதே தெரியல, நேரம் சரியா போகுது. அப்பா இல்லாட்டினா என்ன, சமையலுக்கு ஒரு ஆள், மேல் வேலைக்கு ஒரு ஆளு, உன்னை கவனிச்சுக்க ஒரு ஆளுன்னு சௌகரியமா தானே இருக்க.
அது நான் செய்த புண்ணியம் புவனா. உங்க அப்பா பிசினஸ் நிறைய சம்பாதிச்சு நாளைக்கு வேணுங்கிறத சேர்த்து வச்சதால உன்னையும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து சௌகரியமா இருக்கேன். உன் சித்திய பாரு, ரொம்பவே கஷ்டப்படுறா. உன் சித்தப்பா இரும்பு கடை வச்சு ஏகப்பட்ட நஷ்டம், கடன் அதிகமா இருக்காம். அது மட்டும் இல்ல, உன்னோட இரண்டு வயசு பெரியவளா உன் சித்தி மகள் புஷ்பா, அவளுக்கு ஒரு நல்ல இடம் அமையல, வயசாகிட்டே போகுது. இரண்டாம் தரமா இருந்தாலும் கொடுக்கலாம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன செய்யறது? உன் சித்திய நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்கு நம்ம என்னமா பண்ண முடியும்? அவங்கவுங்க தலையெழுத்து. நீ கண்டதையும் நினைச்சு உணம்ப கெடுத்துக்காத. சரி சரி சரி, குழந்தை அழுற மாதிரி இருக்கு, போய் பாக்குறேன். நீ இந்த பக்கம் வந்து நாளாச்சு, வந்து ஒரு பத்து நாள் இருந்துட்டு போயேம்மா, பேரம்பேத்தியோட இருந்த மாதிரி இருக்கும். நானும் அதை தான் நினைச்சேன். அடுத்த வாரம் புறப்பட்டு வரேன். நீ போய் குழந்தையை கவனி, நான் போனை வைக்கிறேன்.